வணக்கம். Alpha Mind Power சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோ நமது யூடியூப் சேனல்ல வந்த ஒரு கேள்விக்கு விடை அப்படிங்கிற முறையில தான் நான் பதிவு பண்றேன். குறிப்பிட்ட ஒரு கேள்வி பல முறை வந்தது. பல வீடியோஸ் கீழே கமெண்ட்ல நீங்க கூட பார்த்துருக்கலாம். அந்த ஒரே நபர் அந்த கேள்வியை எழுதியிருந்தாங்க. அதனால கண்டிப்பா அவங்களுக்கு அதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, ஒரு விடை தேடுறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுதான் இதை பற்றி ஒரு வீடியோ போடும், அதை பற்றி வீடியோ போடுங்கன்னே கேட்டிருந்தாங்க. அதனால தான் இந்த ஒரு சப்ஜெக்டை பற்றி இன்னைக்கு வீடியோ. சப்ஜெக்ட் என்ன, அவருடைய கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு Gay பையன் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாமா பண்ணிக்க கூடாதா அப்படிங்கிறது கேள்வி. இப்போ இதுக்கு வந்து அவர் என்ன கேட்டிருந்தாருன்னா, அது ஆனா பெண்ணானும் எனக்கு தெரியல. அவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நீங்கள் கவுன்சிலிங் செஷன்ஸில் இந்த மாதிரிலாம் பார்த்துருப்பீங்க, அந்த அனுபவத்தை வச்சு நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால தான் இந்த வீடியோ. பொதுவாக திருமணம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது என்ன அர்த்தம்? ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்து வாழ்நாள் முழுக்க நாம் ஒன்றாக இருப்போம் அப்படிங்கிற தீர்மானத்துடன் உடலாலும் மனதாலும் ஒன்றாக இணைவது தான் திருமணம் அப்படிங்கிறது நம் நமது புரிதல். இப்போ இந்த ரெண்டு பேரும் ஒன்றாக சேரும்போது தாம்பத்திய வாழ்க்கை கண்டிப்பாக இருக்கும். குழந்தைகள் பெற்றுக்கொண்டு அந்த குடும்பத்தை நடத்தி அந்த அந்த குழந்தைகளை வளர்த்து, இதுதான் வந்து ஒரு ஒரு தாம்பத்திய வாழ்க்கை, திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது அர்த்தம், ஒரு கமிட்மெண்ட்டோட. இப்போ இன்னைக்கு வந்து அந்த கமிட்மெண்ட் எல்லாம் இருக்கா இல்லையா, எது சரி எது தப்புன்னெலாம் நம்ம பேசல. ஆனால் ஒரு Gay பையன் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாமா, இதுதான் அவருடைய கேள்வி. இப்போ இங்கே வந்து என்னன்னா, ஒரு Gay பையன்னு சொல்லும்போது அவர் அர்த்தம் என்ன அப்படின்னா, அவர் வந்து ஆண்கள் மீது விருப்பம் உள்ளவர், பெண்களை வந்து ஒரு தாம்பத்திய வாழ்க்கை தாம்பத்திய உறவுன்னு சொல்லும்போது பிடிக்கலை அப்படிங்கிறது அர்த்தம். இப்போ இதுல வந்து அது அவருடைய விருப்பம், அவருடைய வாழ்க்கை முறை அப்படின்னு நம்ம வச்சுப்போம். இப்போ இதுல வந்து ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டால் எப்படி அந்த பெண்ணுக்கு வந்து அவரால் சந்தோஷப்படுத்த முடியுமா, தாம்பத்திய வாழ்க்கை இருக்குமா, இந்த கேள்விகள் வருது. இப்போ சில பேர் சொல்லலாம், அதுவா முக்கியம், அவங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சா கல்யாணம் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த மாதிரி நம்ம யோசிச்சோம்னா அதுக்கு நண்பர்களாக கூட இருக்கலாம். இப்போ நண்பர்களே பார்த்தீங்கன்னா சில சமயம் ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்க. இப்போ நம்ம கூட அதை வந்து உணர்ந்திருப்போம். ஸ்கூல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா வேற ஒரு பொண்ணோடையோ ஒரு பையனோட இல்லை ஒரு குரூப்போட கூட நமக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு பழக்கம் இருக்கும். அது எப்போவுமே ஸ்கூல்லலாம் அப்படிதானே இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லைன்னா கூட வீட்டில் அம்மா வந்து இன்னைக்கு லீவ் போடு, போக வேணாம்னு சொன்னாலும் நம்ம கேட்க மாட்டோம். நான் கண்டிப்பாக போய் ஆகணும், ஏன்னா அவங்கள பார்க்கணும்.
இல்லையா? இந்த மாதிரிலாம் நம்ம எல்லாருக்குமே அனுபவங்கள் இருக்கும். ஒருத்தரை பிடிக்கிறதுங்கிறது ஆண் பெண்ணுங்கிற வரையறை தாண்டி நமக்கு அந்த ஜெண்டர் வித்தியாசம் இல்லாமல் கூட ஒருத்தரை ரொம்ப பிடிக்க முடியும், அது தப்பு இல்லை. பட் திருமணம் அப்படின்னு வரும்போது அங்கே வந்து இன்னும் ஒரு படி மேலே அந்த உறவு போகுது. அது ஒரு வித்தியாசம் இருக்க தானே செய்யுது. இப்போ ஒரு ஆணும் பெண்ணும் நண்பர்களாகவே இருக்காங்க, ரொம்ப க்ளோஸாக பழகுறாங்க. ஆனால் அவங்க நாங்கள் நண்பர்கள் தான், எங்களுக்கு திருமணம் செய்துக்கணும்னு விருப்பம் இல்லைன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, அவங்க நண்பர்களாக இருக்காங்களே தவிர அந்த தாம்பத்திய வாழ்க்கையை அவங்க விரும்பலை. அப்படிங்கும்போது அங்கே வந்து திருமணம்ங்கிற பேச்சு வராது. திருமணம்னு வரும்போது நிச்சயமாக அங்கே தாம்பத்திய வாழ்க்கை, குழந்தைகள் இதெல்லாம் வரும், சந்ததி வளரணும் அப்படின்னு எல்லாம் நினச்சிதான் திருமணம் பண்ணுறோம். இப்போ இந்த கேள்விக்கு பதில் சொல்லும்போது இதில் என்னன்னா, ஒரு Gay பையன் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கும் போது இவரை பற்றி தெரிந்து அந்த பெண் செய்து கொள்வா செய்துக்கிறாங்களா இல்லை தெரியாம செய்துக்கிறாங்களாங்கிறது தான் முக்கியமாக பார்க்கணும். அதுதான் முக்கியம். ஏன்னா கவுன்சிலிங்ல நான் பார்த்தது நான் சொல்கிறேன். ஒரு பெண், ஒரு தாய் என்னிடம் பேச வந்திருந்தாங்க. அப்போ அவங்களுடைய பிரச்சனை என்னன்னா, ரொம்ப வசதியானவங்க, ரொம்ப நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கிறவங்க அந்த ஃபேமிலி. அவங்களுடைய மகனுக்கு முப்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசு. நல்ல கெரியர், நல்லா சம்பாதிக்கிறார், நல்லா படித்து எல்லாம் நல்லபடியாக இருக்கார். ஆனால் திருமணம் மட்டும் வேண்டாம் வேண்டானே பல வருடங்களாக சொல்லிக்கிட்டு இருக்கார். அதை இவங்க சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது நாங்கள் ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணோம். ஏன்னா எங்களுக்கு அப்புறம் அவனுக்கு யார் இருக்காங்க, ஒரு குடும்பம் வேணுமேனு ரொம்ப சொல்லிகிட்டே இருந்தேன். நான் கல்யாணம் பண்ணிக்கோ, ஒரே பையன், எப்படி வந்து நீ கல்யாணம் வேண்டான்னு சொன்னால் எப்படின்னு நாங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தோம். உறவினர்களும் சொன்னாங்க. எல்லாரும் சொன்ன பிறகு அவன் ஒத்துக்கிட்டான். ஒரு ஆறு மாதம் முன்னாடி கல்யாணம், ஒரு நல்ல குடும்பத்தை சேர்ந்த ஒரு நல்ல பொண்ணை பார்த்து அரேஞ்ச்டு மேரேஜ் தான். அந்த பெண்ணுமே ரொம்ப வசதியான குடும்பம், ஒரே பொண்ணு, அவங்க வீட்டில் அந்த பொண்ணு ராஜகுமாரி மாதிரி அப்படி வாழ்ந்திருக்காங்க. இந்த ரெண்டு குடும்பங்களும் இணைந்து இந்த திருமணத்தை ஏற்பாடு செய்கிறாங்க. செஞ்ச பிறகு இந்த பையனும் இந்த பொண்ணும் நல்லா பேசிக்கிறாங்க. என்கேஜ்மெண்ட் ஆன பிறகு ரெண்டு பேரும் நல்லா பேசிக்கிறாங்க, வெளியில போகிறாங்க, சந்தோஷமா பழகுறாங்க. இதெல்லாம் பார்த்து பெற்றோர்களுக்கும் நல்ல ஒரு சந்தோஷம் தான், அந்த பெண்ணுக்கும் சந்தோஷம், இவரும் சந்தோஷம், எல்லாம் ஹாப்பியாக திருமணமும் நடந்தது. திருமணம் திருமணம் நடந்த பிறகு இந்த ஒரு ஆறு மாதம் கழிச்சு, கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு மாதம் கழிச்சு அந்த பெண்ணு தாய் வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு அங்கே போயிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் என்னை பிடிக்கலைன்னு சொல்லிட்டாரு, எனக்கு வந்து அங்கே இருக்கவே முடியல, ஏன்னா அவர் என்கிட்ட வந்து சிரித்து பேசுகிறாரு, எல்லாம் பண்ணுறாரு, ஆனால் இது வரைக்கும் எங்களுக்குள்ள தாம்பத்திய வாழ்க்கையே இல்லைன்னு அப்போதான் அந்த பெண்ணு அம்மாட்ட தன்னுடைய தாய்கிட்ட சொல்கிறாங்க. இப்போ இது தெரிஞ்ச உடனே அந்த பெற்றோர்களுக்கு எப்படி இருக்கும்? அவங்க ரொம்ப அப்படியே உடஞ்சி போய், இவ்வளோ பார்த்து பார்த்து வளர்த்த பொண்ணு, இவ்வளோ ஒரு வசதியான வாழ்க்கையோடு இருந்த பொண்ணை நம்ம கல்யாணம் பண்ணி கொடுத்து இப்படி ஆயிடுச்சேன்னு ஒரு வருத்தம். அதை நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும்.
அந்த வருத்தத்தோட இந்த பையனோட பெற்றோர்கள் கிட்ட வந்து அவங்க இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி திடீர்னு உங்க பையன் எங்க பொண்ணை பிடிக்கல, உன்னை பார்த்தா எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு இந்த அம்மா, அந்த தாய் ரொம்ப கண்ணீரோட சொல்றாங்க. என்னால புரிஞ்சிக்கவே முடியல, அவ்வளோ நல்ல மருமக, அவ்வளோ நல்லா எங்கிட்டையும் நல்லா பழகுனா, எங்க அவங்க வீட்டுக்காரர்கிட்ட மாமனார் மாமியார்கிட்ட அவ்வளோ நல்லபடியா பழகுனாங்க. என் பையனோடவும் சந்தோஷமா இருக்கான்னு தான் நாங்க நினைச்சோம். ரெண்டு பேரும் சினிமாவுக்கு போவாங்க, வெளியில போவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ எங்களுக்கு ஒரு சந்தேகம் கூட வரல. ஆனா இப்போ வந்து திடீர்னு அவ அங்க போயிட்டு அப்புறம் அங்கேருந்து எங்களுக்கு தெரியுது பிடிக்கலன்னு இவன் சொ அது எவ்வளோ கஷ்டமா இருக்கும்னு நினைச்சு பாருங்க. ஒரு அழகான பொண்ணு, நல்லா படிச்சு நல்ல வசதியா எல்லாம் நல்லா இருக்கும்போது விரும்பி, அதாவது அரேஞ்ச் மேரேஜா இருந்தாலும் சரின்னு சொல்லி விரும்பி தான் ஒத்துக்கிட்டு தான் இவர் கல்யாணம் பண்ணாரு. அதுக்கப்புறமா பிடிக்கல அப்படின்னு சில மாதங்கள் கழித்து சொல்லும்போது அந்த பெண்ணுக்கு எப்படி இருக்கும்? இப்போ இந்த குடும்பத்துல பெற்றோர்கள் சேர்ந்து பேசுறாங்க, இவங்களுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. இந்த சூழ்நிலையில தான் இந்த அம்மா வந்து என் என்னோட பேசினாங்க. அந்த பையன்கிட்ட பலமுறை கேட்டிருக்காங்க, என்ன ஆச்சு, பிடிக்கலைன்னா முதல்ல சொல்லியிருக்கலாம், அந்த பொண்ணை பண்ணாம இருந்திருக்கலாமே. அதுக்கு அவர் ஒண்ணுமே பதில் சொல்லலை அப்படின்னாங்க. நான் திரும்ப திரும்ப அதை தான் கேட்டேன், என்ன காரணம் சொல்றாரு அப்படிங்கும்போது காரணம் வந்து எதுவுமே சொல்லலை, பிடிக்கல அவ்வளவுதான் அப்படிங்கிறாரு. எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு, நாங்க இப்படி நினைச்சு பண்ணலைன்னு அவங்க அவ்வளோ ஃபீல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து சொன்ன ஒரே ஒரு விஷயம் சொன்னேன், இப்போ உங்க பையனோட பேசி உண்மையான காரணம் என்னன்னு தெரிஞ்சா மட்டும்தான் இதுக்கு ஒரு தீர்வு அப்படின்னு நான் சொன்ன பிறகு அவங்க ரொம்ப முயற்சி பண்ணி அந்த பையன் வரவே மாட்டேன்னாரு. ஆனா ஒரு முயற்சி பண்ணி அவரை அந்த மறுபடியும் ஒரு கவுன்சிலிங் அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு பேச வைக்கும்போது தனியா அவரோட பேசினேன், ஆன்லைன்ல தான் தனியா பேசினேன். பேசி நான் ஒன்னே ஒன்று சொன்னேன், நீங்க வந்து எதுவா இருந்தாலும் இந்த ஸ்டேஜில் மறைச்சிங்கன்னா அது தப்பு, இவ்வளோ நாள் மறைச்சிங்க அதுவே தப்பு, இப்போ நீங்க மறைக்கிறது மிகப்பெரிய தப்பு. ஏன்னா எத்தனை பேர் மனம் புண்படுது, எத்தனை பேர் ஹர்ட் ஆகிறாங்க, அதெல்லாம் யோசிச்சு பாருங்க. உண்மையான காரணத்தை சொல்லிடுங்க. சொல்லிட்டு அதனால நான் வந்து அவங்க இந்த பொண்ணோட வாழ முடியலன்னு சொல்லிட்டீங்கன்னா எல்லாருக்கும் அட்லீஸ்ட் மனசாரிடும், காரணம் தெரிஞ்சா மனசாரிடும். அப்போதான் அவர் என்ன சொன்னாருன்னா, no ma'am I am gay அப்படின்னாரு. எனக்கே ஷாக்கிங்காக இருந்தது. ஏன்னா அதை நானும் எதிர்பார்க்கல, வேற ஏதோ காரணம் இருக்கும்னு நினச்சேன். இப்போ கேன்னு சொல்லும்போது அப்போ நான் கேட்டேன், ஏன் அப்போ நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க அந்த பொண்ணை? அவர் சொல்கிறாரு, அதுதாங்க நான் எவ்வளோ சொன்னேன் எங்கள் அம்மா கிட்ட அப்பா கிட்ட, எனக்கு கல்யாணம் வேண்டான்னு சொன்னேன். ஏன்னா கண்டிப்பாக இதெல்லாம் அவங்க ஒத்துக்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும், அதனால அது என்னோட பர்சனல் லைஃபாக போகட்டும், யாருக்கும் தெரிய வேணாம்னு தான் நினச்சேன். பட் அவங்க ரொம்ப சொல்லும்போது இந்த பொண்ணையும் பார்த்தப்போ இந்த பொண்ணும் அழகாக இருந்தது, எனக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, சரி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினச்சேன், ஆனால் என்னால் வந்து ஒரு நார்மலாக வாழ முடியல அப்படின்னு அப்புறம் சொன்னார். ஸோ இப்போது அந்த பொண்ணுக்கு தெரியாமல் ஒரு Gay பையன் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கும் போது வாழ்க்கையே வந்து அந்த ரெண்டு பேருக்கு மட்டும் இல்லை, அந்த ரெண்டு குடும்பங்களுக்குமே மனசு நொறுங்கி போகுது.
அதை தாண்டி அவங்க வருவாங்க, அதெல்லாம் வேற, அதுக்கெல்லாம் ரொம்ப நாள் ஆகும். அந்த காயங்கள் வடுக்கள் மாறாது. இப்போ அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சதுன்னா, ஒரு பையன் வந்து கேன்னு தெரியும் போது அந்த பொண்ணு ஏன் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க? அதை தான் நம்ம யோசி. நண்பர்களாக இருக்கலாம். நண்பர்களாக இருக்கிறதுல இதுல ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அவங்க பர்சனல் லைஃப் எப்படி இருந்தாலும் இவங்க இன்னும் கூட ஃப்ரெண்ட்ஸாகவே இருக்கலாம், அதுல ப்ராப்ளம் இல்லை. திருமணம்னு வரும்போது அப்போ அந்த பொண்ணுக்கு விஷயத்தை உண்மையை சொல்லி அந்த பெண்ணுடைய பெற்றோர்களுக்கும் தெரியப்படுத்தி அந்த பெண்ணுக்கும் தெரியப்படுத்தி பண்ண முடியுமாங்கிறது தான் நீங்க பார்க்கணும். இதை அந்த கேள்வி எழுதினவருக்காக நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ அப்படி நம்ம உண்மையை சொல்ல முடியாதுங்கிற பட்சத்துல நிச்சயமாக நீங்க பண்ணிக்க கூடாது. உங்க பர்சனல் லைஃப் உங்க விருப்பப்படி நீங்க வாழலாம். ஆனா நீங்க உங்களுடைய உண்மையை சொல்லாமல் அதை மறைத்து ஒரு பொண்ணை திருமணம் செய்துக்கிட்டீங்கன்னா அப்புறம் பார்த்துக்கலாம், எப்படி போகுதோ பார்த்துக்கலாம், இதெல்லாம் வந்து தப்பு. ஏன்னா உங்களுக்கு தெரியலைன்னா பரவாயில்ல, உங்களுடைய விருப்பம் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அந்த மாதிரி பண்ணாமல் வெளிப்படையாக சொல்ல முடிஞ்சா ஓகே. அவங்களும் அக்செப்ட் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. நிச்சயமா ஒரு பொண்ணு அதை அக்செப்ட் பண்ணி திருமணம் செய்துக்கிறதுக்கு அவசியம் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். There's no logic. But உண்மையை சொல்லி பண்ண முடிஞ்சா பாருங்க. இல்லைன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு திருமணத்துல நீங்க வந்து ஈடுபடாதீங்க. ஏன்னா ரெண்டு குடும்பங்கள் ரொம்ப கஷ்டப்படும். ஸோ யோசிச்சு பாருங்க.